அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? மன்னை மாமி மசாலா ஆரம்பித்து 8 மாதம் ஆகுது. 8 மாதமும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாமே நம்ம அரைச்சி கொடுக்குற பொருளை பார்த்துட்டு எல்லாமே தரமான பொருளாக இருக்கிறதுனால நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேருக்கு வந்து நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்ம பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக அவங்க கண்ணுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வீடியோவில் வந்து நாங்கள் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கிறோமோ அது எல்லாமே வந்து சுத்தமாக வறுத்து அவங்க கண்ணு முன்னாடியே நாங்கள் அரைச்சி கொடுக்கறதுனால எங்கள் பொருளோட தரத்தை பார்த்துட்டு நிறைய உள்நாட்டிலையும் வாங்குறாங்க, வெளிநாட்டிலையும் வாங்குறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க என்னென்ன பொருள் கேட்குறாங்களோ அதை உடனே நாங்கள் வாங்கிட்டு வந்து அதை சுத்தம் பண்ணி நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கறதுனால அந்த பொருளெல்லாம் அவங்களோட டேஸ்ட்டு பார்த்துட்டு அவங்க வெளியில் வேறு எங்கேயுமே வாங்க மாட்டேங்கிறாங்க. எங்கள்கிட்ட தான் வந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த பொருளை செஞ்சு கொடுக்குறப்ப அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு செமையாக இருக்கும். நம்ம ஒரு பொருளை வறுத்து அரைச்சி நம்ம அதை உடனே செஞ்சு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த வறுக்கிறோட வாசம், அந்த மாவோட வாசம், இது எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மக்கள் வந்து நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. வாங்கி பார்த்துட்டு எல்லாமே நல்லா இருக்காமலா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது வந்து மாமி பார்த்தீங்கன்னா எல்லாமே விறகடுப்புல, ஒரு சில பேர் பார்த்தோம்னா அலுப்பு போட்டுக்கிட்டு விறகடுப்புல நம்ம எல்லாமே வறுத்து அரைக்க முடியாது, கேஸில் பண்ணிக்கலாம் அப்படிம்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து விறகடுப்புல தான் வறுத்து அரைச்சி நம்ம அதை செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே செமையாக இருக்கும். நாங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. ஏன்னா கிராம சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து விறகடுப்பு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இந்த மசாலாவெல்லாம் வறுத்து அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா விறகடுப்பில் வறுத்து அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே செமையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து நிறைய பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு 8 மாதத்துல வந்து ஒரு 5000 பேருக்கு வந்து இது வரைக்கும் நாங்கள் பார்சல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து தொடர்ந்து நம்மளுடைய மசாலா ஐட்டம் வந்து ஒரு 30 பொருள் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த 30 பொருளும் வந்து அதோட டேஸ்ட்டை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே தொடர்ந்து இது மாதிரி வந்து மன்னை மாமி மசாலாவுக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச பொருளை வந்து நாங்கள் தரமான பொருளை வந்து உங்களுக்கு அரைச்சி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்மளுக்கு 5000 பேர் வந்து பார்சல் பண்ணி நாங்கள் இது வரைக்கும் அனுப்பியிருக்கிறோம். இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.